உத்தரவு தான் பெருசாக்கிட்டாரு. இது பொய்யா? இது பொய்ன்னு நல்லா தெரியல உங்களுக்கு. ஜிப்ரீலும் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறிட்டாரு, மீகாயிலும் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறிவிட்டாரு, இஸ்ராஃபீலும் அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறிட்டாரு. முதல் பொய்யா போச்சு. அடுத்த பொய் என்ன? அல்லாஹ் பூமியை படைச்சு போட்டு சொல்றான், பூமி வானத்தை நான் படைத்தோம், படைத்து விட்டு இத்தியா தவ்அன் அவ் கர்ஹன், விரும்பியோ விரும்பாமலோ எனக்கு தான் நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று பூமிக்கும் வானங்களுக்கும் உத்தரவு போட்டோம். காலத்தா அத்தைனா தாயின், நாங்கள் உனக்கு கட்டுப்பட்டே தான் நடப்போம் என்று பூமியும் வானங்களும் கூறின என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பூமி அல்லாஹ்வுடைய கட்டளை மீறி இருக்காது. பூமி மறுத்துச்சுக்கிறான், அது ரெண்டாவது பொய். மலக்கு மீறினாருங்கிறது முதல் பொய். ரெண்டாவது பொய் என்ன? அல்லாஹ் மண்ணை கேட்டான்டா அள்ளிக்கிட்டு போன்னு சொல்லிருக்கணும். பூமி அல்லாஹ் சொன்னான்னு தெரிஞ்சுக்கிட்டு முடியாதுன்னு சொன்னா இது பூமி சொல்லுமா? பூமியுடைய பூமி தலைப்புல வந்தா சொல்லலாம். இந்த கதை பொய்ங்கிறதுக்காக சொல்ல வர்ற இப்படிலாம் கிஸ்ஸாக்கள். மூணாவது பொய் என்ன? இஸ்ரேல் ஒரு மலக்கே இல்ல, அது மூணாவது பொய். அப்ப இப்ப எதுக்கு சொல்ல வர்றோம்னு கேட்டா, மலக்குகள் இந்த மாதிரி பாவம் செஞ்சாங்க, அல்லாஹ்வுடைய உத்தரவை மீறினாங்க என்றெல்லாம் வரக்கூடிய செய்திகள்லாம் அவ்வளவு பொய், நம்ப கூடாது. மலக்குகள் தப்பே செய்ய மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய எந்த கட்டளை இருக்கோ தலைகீழா புரட்டிட்டு வான்னா புரட்டிட்டு வந்துருவாங்க, அவ்வளவுதான். இத்தனை பேர் போறாங்க அதெல்லாம் பார்க்க அவங்களுக்கு வேலையே கிடையாது. புரட்டினா புரட்டுவாங்க, நிமித்தினா நிமித்துவாங்க, இதுதான் அவங்களுடைய வேலை. முடிஞ்சு போச்சு. இது வந்து மலக்குகளுடைய தன்மை, கேரக்டர்ல உள்ளது. அடுத்து என்னன்னு கேட்டா, மலக்குகள் வந்து உண்ண மாட்டார்கள் நம்ம சொன்னோம், பருக மாட்டார்கள் சொன்னோம். இந்த உணர்வு தான் அவர்களுக்கு இல்லையே தவிர ஒரு விஷயத்துல மனிதன் மாதிரி அவங்க இருக்கிறாங்க. ஒரு விஷயத்துல, எந்த விஷயம்? வாடை, வாசனை இருக்குல்ல, வாசனை, வாடைகள். இந்த வாடைகள் வந்து சில வாடை வந்து நமக்கெல்லாம் பிடிக்காது. கெட்ட வாடைகள், வெங்காயம் வாடை, பூண்டு வாடை, அது மாதிரி ஒருத்தர் காற்று பிரிஞ்சுட்டான்னா அந்த வாடைகள்லாம் நமக்கு என்ன செய்யாது, ஒருத்தனுடைய இன்னொருத்தனுக்கு பிடிக்கிறது இல்லை. மலக்குகள் தான் வேற படைப்பு தானே, அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த விஷயத்துல மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு Hadhees இருக்குது, சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய Hadhees 874வது Hadhees. முஸ்லிம்ல 874வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். அதுல என்ன வருதுன்னு கேட்டா, யாராவது நீங்கள் வெங்காயம் அல்லது பூண்டு சாப்பிட்டீர்களே ஆனால் நீங்கள் பள்ளி வாசலுக்கு வராதீர்கள். வேக வச்சு சாப்பிட்டா வாங்க, பச்சையா சாப்பிட்டா அந்த வாசம் வந்துகிட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப சொல்லிவிட்டு சொல்றாங்க, ஏன் வர வேண்டாம் என்று சொல்கிறோம் என்றால், இப்ப இன்னல் மலாயிக்கத்தை தத்த அஸ்ஸா மிம்மா யத்தஅஸ்ஸா மின்ஹுல் இன்ஸ், மனிதர்கள் எதையெல்லாம் வெறுப்பார்களோ, இயல்புல அந்த அருவருப்பு கொள்வார்களோ, அதில் வானவர்களும் அருவருப்பு அடைவார்கள், மலக்குகளும் அருவருப்பு அடைவார்கள். மலக்குகளுக்கு இந்த வாடையோட பூண்டு வாடை பிடிக்காது.
அவங்க சாப்பிடதான் மாட்டாங்களா, அந்த வாடையை பத்தி பிரச்சனை நினைக்க கூடாது. Hadhees ல இருக்குது, ஆதாரபூர்வமான செய்தி. அப்ப பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது வெங்காயம் பூண்டு அந்த வாடகை போன பிறகு வரணும். பச்சை வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னா, அல்லது சமைக்க வச்சு சாப்பிட்டுங்க Hadhees இருக்குது. சமைச்ச வெங்காயத்துல வாடை வராது. பச்சை வெங்காயம் சாப்பிட்டீர்களே ஆனால் அந்த வாடை போன பிறகுதான் நீங்கள் பள்ளிவாசலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னு கேட்டா, பக்கத்துல உள்ள மனுஷனுக்கும் பிடிக்காது, மலக்குக்கும் பிடிக்காது. அதுக்கு சொன்ன காரணம் என்ன? ஒருத்தனுடைய அந்த வாடை வந்து பக்கத்துல உள்ளவனுக்கும் பிடிக்காது, மலக்குக்கும் பிடிக்காம போயிடும். அதனால மனிதர்களுக்கு எதெல்லாம் பிடிக்காதோ அதெல்லாம் வானவர்களுக்கு பிடிக்காது என்று இந்த வாடைகள்ல வாசனைகள்ல பிடிக்காது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இது ஒண்ணுலதான் ஏறக்குறைய அவங்க மனித தன்மைக்கு வர்றாங்க, நம்மள மாதிரி வர்றாங்க. இது போக அல்லாஹ் வந்து வானவர்களுக்கு ஏராளமான அலுவல்களை கொடுத்திருக்கின்றாலும் ரஹமத்துக்கு இறைவனுடைய அருளை கொண்டு வருவதற்கு என்று சில வானவர்கள் இருக்கிறாங்க. அந்த வானவர்களுக்கு மட்டும் பிரத்யேகமா வீடுகள்ல நாய்கள் உருவப்படங்கள் இருந்தால் வரமாட்டாங்க. நம்ம வந்து முன்கர் நிக்கலாம், இவரு கிராமன் காத்திபெல்லாம் இருக்காரு, அவர் பதிவு செஞ்சுட்டு இருக்காரு, ஒரு நாயை கொண்டாந்து கட்டிட்டோம்னு வைங்க, மலக்கு வராம போயிருவார், நம்ம எல்லா தப்பும் செய்யலாம்னு நினைச்சிட கூடாது. அவர்ல நம்மளோட விலக மாட்டார், வழங்குதா? நம்மளோடவே இருக்கிற மலக்கு இருக்காரு, அவர் நாயை கொண்டாந்து கட்டினாலும் உன்னோட தான் இருப்பாரு, பூனையை கொண்டாந்து கட்டினாலும் உன்னோட தான் இருப்பாரு, அது போயிட மாட்டாரு. ரஹமத்துக்கு என்ற இறைவனுடைய அருளை கொண்டு வருவதற்கு என்ற சில வானவர்கள் மனிதர்களுக்கு தேடி வர்றாங்க. நமக்கெல்லாம் தெரியாது, இறைவனுடைய அருளை கொண்டு வருகிறார்கள். அப்படி வரக்கூடிய வானவர்கள் வந்து எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ, எந்த வீட்டுல வந்து உருவப்படங்கள் இருக்கிறதோ, சிலைகளோ படங்களோ இருக்கிறதோ அங்க நுழைய மாட்டார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் சஹீஹுல் புகாரியில. இது பல இடங்கள்ல புகாரி எடுத்துக்கிட்டீங்கன்னா 3225வது Hadhees, 3226வது Hadhees, 3322வது Hadhees, 4002வது Hadhees, 5949வது Hadhees, 5958வது Hadhees புகாரியில. இத்தனை இடங்கள்ல புகாரில வருது. லா ததுகுலுல் மலாயிகத்து பைத்தன் ஃபீஹி கல்புன் வலா சூரத்துன், எந்த வீட்டுல நாயும் உருவங்களும் உருவச்சிலைகளும் உருவப்படங்களும் இருக்கின்றனவோ அங்க வானவர்கள், ரஹமத்துடைய வானவர்கள் வரமாட்டார்கள் என்று இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வர்றேன்னு போனாங்க. மறுநாள் வரல. வர்றேன்டா மலக்கு கரெக்டா வந்துருவாரு, வாக்கு மீற மாட்டாரு, ஏன் வரலன்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழம்பிட்டே இருக்கிறாங்க. அப்ப பார்த்தா வீட்டுக்குள்ள உள்ள ஆளுக்கு நாய்க்குட்டி வளர்க்குறாங்க, நாய்க்குட்டி. அது கட்டில கீழே கைத்து கட்டில படுத்து கிடப்பாங்கல்ல, அது கீழே ஒரு நாய்க்குட்டி ஒண்ணு இருக்குது. இது என்னன்னு கேக்குறாங்க. நாய்க்குட்டி முதல்ல வெளியே துரத்துன உடனே அந்த நாய்க்குட்டி வெளியே போனோடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க.
வந்தவொடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கறாங்க, ஏன் நீங்க வந்து வர்றேன்னு சொல்லிட்டு வரல, லேட்டா வர்றீங்களேன்னு கேட்கறாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, ஏன் உங்களுக்கு தெரியாதா, நாய்கள் இருக்கிற இடத்துக்கு நாங்கள் வரமாட்டோம் என்று உங்களுக்கு தெரியாதா என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்க வரும் பொழுது இந்த நாய் இருக்கனால வெளியே நின்னுட்டாங்க. அப்ப நாய்களை வீட்டுக்குள்ள வரைக்கும் படுக்கறையை வச்சு வளர்க்குற அளவுக்கு நம்ம ஆளுக்கு இருக்கிறாங்க. அது கூடாது. மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட வேலைகளுக்கு வளர்க்கலாம், வெளியே வீட்டு காவலுக்கு வளர்க்கலாம். எங்க வளர்க்கலாம்? எங்க தேவை இருக்குதோ, பாதுகாப்பு தேவையா இருக்கணும். நல்ல ஒரு பாதுகாப்பு, திருட்டு பயம்லாம் இல்ல, இந்த பிரச்சனை இல்லைன்னா வளர்க்கக்கூடாது. அது மாதிரி வயல் வரப்புல வந்து பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நாய் வளர்க்கலாம். ஆட்டு பண்ணை கோழி பண்ணை வச்சிருந்தா அதை வந்து ஓநாய் வந்துடாம இருக்கிறதுக்காக வேண்டி அதனுடைய காவலுக்காக வளர்க்கலாம். வேட்டையாடுவதற்காக நாய்களை வளர்க்கலாம். சோவுக்கு வளர்க்குற நாய் இருக்கு, அதுக்கு தான் தடை. எது தடை? வளர்க்குறாங்கள வகையா நாயை பிடிச்சிக்கிட்டு கூடவே போறது, மனுஷனுக்கு கொடுக்குற சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, பக்கத்து வீட்டுல உள்ளவனுக்கு நாய்க்கு வாங்கி கொடுப்பான் பிஸ்கட் ஒரு நாளைக்கு 40 ரூபாய்க்கு. அப்ப அந்த மாதிரி எல்லாம் வளர்க்கக்கூடிய செல்லமாக்கிக்கிறது, படுக்கையில சேர்ந்து படுத்துக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் வந்து செய்யக்கூடிய தன்மைகள் இருக்கு பாருங்க. அது மாதிரியான முறையில வளர்த்தால் வானவர்கள் வரமாட்டாங்க. யாராவது வச்சிருந்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத்துடைய மலக்கு தெருவில் நிப்பாட்டுற மாதிரி காவலுக்கு தேவைன்னா காவலுக்கு வளர்க்கலாம். இல்லைன்னா ரஹமத்துடைய வானவர்கள் வரமாட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கே வரலன்னா பாருங்களேன். இந்த Hadhees வந்து சஹீஹ் முஸ்லிம்ல ரசூலுல்லாஹ் வீட்டுக்கே வரலங்கிற அந்த Hadhees வந்து சஹீஹ் முஸ்லிம்ல 3927வது Hadhees ஆக நீங்கள் பார்க்கலாம். ஆங்கிலத்துல வந்திருக்கு, Tamil ல முஸ்லீம் வரல, ஆங்கிலத்துல பார்த்தா நம்பர்ல பாத்துக்கலாம். இது மலக்குகளுடைய இன்னொரு கேரக்டர். அப்ப அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நம்ம நாடக்கூடியவர்களா இருந்தால் ரஹமத்தை கொண்டு வரக்கூடிய மலக்குகள் இந்த நாய் இருக்கிறனால கொண்டு வராம போயிருவாங்க. நம்ம எவ்வளவு ரஹமத்துக்கு அல்லாஹ்ட்ட துஆ செய்வோம், விளங்குதா? அந்த மாதிரியான ஆர்டர்களை எல்லாம் மலக்குகள் தான், நமக்கு தெரியாது வர்றதெல்லாம் அவங்க தான் கொண்டு வருவாங்க. நம்மளே வரவும் சொல்லிவிட்டு நம்மளே கூட்டை போட்டு வச்சா எப்படியா இருக்கும்? நம்மளே வர சொல்லி கூப்பிட்டு போட்டு ஒரு ஆளை வர சொல்லிவிட்டு வாசல்ல பெரிய பூட்டா போட்டு தொங்க போட்டா அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால நிறைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுறது இல்லை. ரஹமத்துடைய மலக்குகள் வரும்போது அவங்க வர வேணாம்னு விரட்டக்கூடிய அம்சத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால அந்த நாய்கள் வளர்க்கிறது இருக்குமேயானால், போட்டாக்கள் உருவங்களை பிரேம் பண்ணி போடுற பழக்கம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கடாசிரணும். இத்தனை முஸ்லீம் வீடுகள்ல சர்வ சாதாரண முடியும் அழகுபடுத்தி ஒரு உருவம் தொங்க விட்டுருக்காங்க. இது எப்படி உங்களுக்கு மார்க்கத்துல ஹலாலாகும்? பேப்பர் படிக்கிறீங்க, ஒரு அவசியம் மதி தூக்கி போட்டுறீங்க, மரியாதை இல்லை, சரி ஓகே, அதுக்கு அனுமதி இருக்கு. நீங்க பிரேம் பண்ணி பாப்பாவுல இருந்து அம்மாவுல இருந்து சேகர்ல இருந்து யார் யார் படத்தெல்லாம் மாட்டி வைக்கிறீங்களா? இது என்ன மார்க்கத்தில் உள்ளது? அப்ப நான் அல்லாஹ்வுடைய ரஹமத்து வேணாம்னு நம்ம நினைக்கிறோம். மலக்குகளுடைய ரஹமத்துடைய வானவர்களுடைய ரஹமத்துடைய வானவர்கள் வர வேணான்னு நாமளே எதிர்க்கிறோம்ன்றதால கவனமா இருந்து கொள்ளணும். சரி, இந்த வானவர்களுடைய நேச்சர், அவங்களுடைய இயற்கையான தோற்றம் எப்படி இருக்கும் அது பார்க்கணும்ல. ஒளியில படைக்கப்பட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, சோர்வடைய மாட்டாங்க. நம்ம அளவுக்கு பெருசா இருப்பாங்களா? யானை அளவுக்கு இருப்பாங்களா? ஒரு சைஸ் ஒண்ணு இருக்கணும்ல, நமக்கு தெரியாம இருக்கலாம், இருந்தாலும் ஒண்ணு ஒரு சைஸ் இருக்கு. தெரியாவிட்டாலும் அல்லாவுக்கு தெரியும். நம்ம வந்து மறுமையில பார்க்கும்போது நமக்கு தெரியும், நம்மளும் பார்க்க போறோம், நம்மளுக்கும் தெரியும். அப்ப வந்து வானவர்களுடைய அந்த தோற்றம் எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொன்னா, அப்படி ஒவ்வொரு வானவருடைய சைஸை பத்தி நமக்கு வரல. ஒரே ஒரு Hadhees ல வருது. என்ன வருதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே எப்பொழுதுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மனிதனுடைய தோற்றத்தில் தான் பார்ப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட எப்ப ஜிப்ரீல் வந்தாலும் உங்களை மாதிரி என்னை மாதிரி தான் வருவார், ஒரு மனுஷன் மாதிரி தான் வருவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணுக்கு மனுஷனா தான் தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கெல்லாம் தெரியாது. தெரிகிற மாதிரி ஒன்று ரெண்டு நேரத்துல வருவாரு, அந்த நேரத்துல தெரியும். நேற்று ஒரு Hadhees சொன்னோம்ல, Islam டா என்ன ஈமான்டா என்னன்னு கேட்க வந்தார், மனுஷன் மாதிரி வந்தாரு. அது மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்ததுனால எல்லாரும் பார்த்து விட்டாங்க. வேற நேரங்கள்ல எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்க ஜிப்ரீல் வந்தாரேயானால் ஒரு மனிதர் வர்ற மாதிரி தான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியும். 1000 பேர் பக்கத்துல இருப்பாங்க, ஒருத்தருக்கு தெரியாது, ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டும் தான் தெரியும். மனித வடிவத்துல ரசூலுல்லாஹ் பார்ப்பாங்க. மனித வடிவத்துல பார்த்ததுனால எல்லா மனுஷனும் பார்ப்பாங்கன்னு விளங்கிட கூடாது, அது விளங்கிடணும். அப்படி வருவாங்க. ஆனால் ஒரே ஒரு தடவை தான் ஜிப்ரீலை அவருடைய இயற்கையான தோற்றத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தார்கள். அந்த ஒரு தடவை என்னன்னு கேட்டா, அதாவது அந்த ஹிராவுல இருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்கல்ல, முதல் புகாரில முதல் Hadhees, முதல் வஹி எவ்வாறு துவங்கியதுன்னு வருது பாத்தீங்களா, அந்த Hadhees ல வரும். ஹிரா.